இன்றைய தினம் ஆகஸ்ட் பதினெட்டு திங்கட்கிழமை அன்று மகாதேவமலை அடிவாரம் ஓங்கார ஆசிரமத்தில் ஸ்ரீலஸ்ரீ பிரம்மஞானி ஏகாம்பர சுவாமிகளின் பதிமூணாம் ஆண்டு குரு பூஜை மிக மிக சிறப்பாக நடந்தேறியது. இவர் வந்து ஏகாம்பர சுவாமிகள் சிறந்த ஞானி, சிறந்த யோகி. இந்த யோகி ஞானின்றதை விட இவர் வந்து இந்த இடத்துல மகாதேவ மலையில் நிறைய ஜனங்களை நல்ல வழிக்கு மாற்றினவர் அப்படின்றது ஒரு குறிப்பிட்ட விசேஷம். ஒரு இருபத்தி மூன்று ஆண்டுகளாக இந்த இந்த அரசு பள்ளி மாணவர்களுக்கு ஒரு இரநூத்தி எண்பது பிள்ளைகளுக்கு இலவச note book, book, tie, shoe, bag இதெல்லாம் வந்து ஒரு இருபத்தி இரண்டு காலமாக இருபத்தி ஐந்து வருட காலமாக பிள்ளைகளுக்கு வழங்கி கொண்டிருந்தோம். அன்றைய தினம் பிள்ளைகளுக்காக அறுசுவை உணவும் அந்த சிறு வயது பிள்ளைகள் ஒரு என்டர்டெயின்மெண்ட்டுக்காக ஒரு மேஜிக் ஷோ, ஒரு டான்ஸ் ப்ரோக்ராம் இந்த மாதிரிலாம் செய்து பிள்ளைகளை வாழ்த்தி அவங்களுக்கு என்கரேஜ்மெண்ட் பண்ணி அவங்களுக்கு அந்த பள்ளிக்கு தே பள்ளி படிப்புக்கு தேவையான உபகரணங்கள் எல்லாம் வழங்கி கொண்டிருந்தோம். சுவாமி வந்து இந்த ஊர் மக்கள் நல்ல வழிக்கு மாற்றணும்னு சில விசேஷ பூஜைகள் எல்லாம் வைத்து இந்த ஊர் மக்களை நல்ல வழிக்கு மாற்றினவர். அதனுடைய அடையாளமாக சுவாமியை எல்லாரும் கொண்டாடி வருகிறார்கள். அதனுடைய அடையாளம் சின்னமாக இன்றைய தினம் பதிமூணாம் ஆண்டு குரு பூஜை மிக மிக சிறப்பாக நடந்தேறியது. இந்த விழாக்கு வந்திருந்த அனைவருக்கும் ஆசிரமத்தின் சார்பாகவும் சீடப்பிள்ளைகள் சாரா சார்பாகவும் அனைவருக்கும் நன்றியும் வாழ்த்துக்களையும் கூறி இந்த நிகழ்ச்சிக்கு வருகை புரிந்த அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றி கூறிக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். சிவா.
அருளும் மலை போற்றி சிவன் அவள் என் சிந்தையுள் நின்ற அதனால் அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி சிந்தை மகிழே சிவபுராணம் தன்னை முந்தை வினை முழுதும் போயே உரைப்பன் யாய். கண்ணுதலான் தன் கருணை கண் காட்ட வந்து எய்தி எண்ணுதற்கு எட்டாம் எழிலார் கழல் இறைஞ்சி விண்ணிறைந்து மண்ணிறைந்து மிக்காய் விளங்கொழியாய் எண்ணிறந்து இல்லை இலாதானே நின் பெரும் சீர் பொல்லாவினையேன் புகழுமாறு ஒன்று அறியேன். புல்லாகி பூண்டாய் புழுவாய் மரமாகி பல்மிருகமாகி பறவையை பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்ல சுரராகி முனிவராய் தேவராய் செல்லா நின்ற என் தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேன் எம்பெருமான். மெய்யே உன் பொன்னடிகள் கண்டு என்று வீடு உற்றேன். உய்ய என் உள்ளத்துள் ஓங்காரமாய் நின்ற மெய்யா விமலா வினைபாக வேதங்கள் ஐயா என ஓங்கி ஆழ்ந்த கண்ட நுண்ணியனே. வெய்யாய் தனியாய் இயமான நாம் விமலா பொய்யாயின எல்லாம் போயகல வந்து அருளி மெய்ஞானமாகி மிளிர்கின்ற மெய்ச்சுடரே. என் ஞானம் இல்லாதேன் இன்ப பெருமானே அஞ்ஞானம் தன்னை அகழ்விக்கும் நல்லறிவே. ஆக்கம் மன உயிருதி இல்லாய் அனைத்து உலகும் ஆக்குவாய் காப்பாய் அழிப்பாய் அருள் தருவாய் போக்குவாய் என்னை புகுவிப்பாய் நின் தோழும்பில் நாட்டத்தின் நேரியாய் சேயாய் நனியானே. மாற்றம் மனம் கழிய நின்ற மறையோனே நின்ற மறையோனே. ஆ ஆ கரந்த பால் கண்ணலோடி நெய் கலந்தார் போலே சிறந்தடியார் சிந்தனையுள் தேனூரி நின்று பிறந்த பிறப்பருக்கும் எங்கள் பெருமான் நிறங்கள் உறைந்துடையாய் விண்ணோர்கள் ஏத்து மறைந்திருந்தாய் எம் பெருமான் வல்வினையேன் தன்னை மறைந்திட மூடிய மாய இருளை அறம்பாவம் எழுநோம் அரும் கயிற்றால் கட்டி புறந்தோல் போர்த்து எங்கும் புழு அழுக்கு மூடி மலம் தோறும் ஒன்பது வாய் குடிலை மலர்ந்த புலனைந்தும் வஞ்சனையை செய்ய விலங்கு மனத்தால் விமலா உனக்கு கலந்து அன்பாகி கசிந்து உள் உருகும் நலம்தான் இல்லாதே சிறியர்க்கு நல்கி நிலம் தன்மேல் வந்து அருளி நீள்கழல்கள் காட்டி ஞாயிற் சடையாய் கிடந்த அடியேற்கு தாயிற் திறந்தே தயாவான தத்துவனே மாசற்ற சோதி மலர்ந்த மலர் சுடரே தேசனே தேனார் அமுதே சிவபுரணி பாசமாம் பற்று அறுத்து பாரிக்கும் ஆரியனே நேச அருள் புரிந்து நெஞ்சில் வஞ்சம் கேடு வேறாது நின்று பெரும் கருணை பேரானே ஆராவமுதே அளவில்லா பெம்மானே ஓராதார் உள்ளத்துள் ஒளிக்கும் ஒளியானே நீராய் உருக்கியே ஆறுயிராய் நின்றானே இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானே அன்பருக்கு அன்பனே யாவையுமாய் அல்லையுமாம் ஜோதியனே துண்ணீருளே தோன்றா பெருமையனே ஆதியனே அந்தம் நடுவாகி அல்லானே ஈட்டனை ஆட்கொண்ட எந்தை பெருமானே கூட்டமை ஞானத்தால் கொண்டுணர்வார்த்தம் கருத்தில் நோக்கரிய நோக்கி நுணுக்கரிய நுண்ணுணர்வே போக்கும் வரவும் உணர்வுமில்லா புண்ணியனே காக்கும் எம் காவலனே காண்பரிய பேரொளியே ஆட்டின்ப வெள்ளமே அத்தாய் மிக்காய் நின்று தோற்றச் சுடரொளியாய் சொல்லாத நுண்ணுணர்வாய் சொல்லாத நுண்ணுணர்வாய் சொல்லாதே நுண்ணுணர்வாய். வாட்டமாம் வையகத்தில் வெவ்வேறே வந்த அறிவாம் தேற்றனே தேற்ற தெளிவே என் சிந்தனையுள் ஊற்றான உள்நார் அமுதே உடையானே வேற்று விகாரே விடக்குடம்பின் உட்கிடப்ப ஆற்றேன் எம் ஐயா அரணே ஓயன்றென்று போற்றி புகழ்ந்திருந்து பொய்கட்டு மெய்யானார் மீட்டிங்கு வந்து பிறவி சாராமே கள்ளப்பூல கூரம்பை கட்டழிக்க வல்லானே நள்ளிருளில் நட்டம் பயந்தாடும் நாதனே தில்லையுள் கூத்தனே தென்பாண்டி நாட்டானே அல்லல் பிறவி அறுப்பானே ஓய் என்று சொல்லற்கு அரியானை சொல்லி திருவடிக்கு சொல்லிய பாட்டில் பொருள் உணர்ந்து சொல்லுவார் செல்வ சிவபுரத்தில் உள்ளார் சிவனடிக்கே. பல்லோரும் ஏத்த பணிந்தே. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. கரம் கிடைக்குமா, விழி கிடைக்குமா, அபய கரம் கிடைக்குமா? குருநாதன் சரணத்தில் நிழல் கிடைக்குமா? எங்கள் குருநாதன் சரணத்தில் நிழல் கிடைக்குமா? விழி கிடைக்குமா? அலை மீது அலையாக துயர் வந்து சேரும் போது, அலை மீது அலையாக துயர் வந்து சேரும் போது, அஞ்சாதே எனும் குரலை செவி கேட்குமா? நீ அஞ்சாதே எனும் குரலை செவி கேட்குமா? விழி கிடைக்குமா? அபய கரம் கிடைக்குமா? குருநாதன் சரணத்தில் நிழல் கிடைக்குமா? எங்கள் குருநாதன் சரணத்தில் நிழல் கிடைக்குமா? கோடி ஜென்மம் நான் எடுப்பேன் குரு உன்னுடன் அருள் இருந்தால், கோடி ஜென்மம் நான் எடுப்பேன் குரு உன்னுடன் அருள் இருந்தால், உனக்கென்றே உனக்காக என்னையாக்குவேன், உனக்கென்றே உனக்காக என்னையாக்குவேன். நினைக்காத துன்பம் பல என்னை வந்து சேரும் போது, நினைக்காத துன்பம் பல என்னை வந்து சேரும் போது, நினைத்தாலே அபயம் தரும் கரம் கிடைக்குமா? உன்னை நினைத்தாலே அபயம் தரும் கரம் கிடைக்குமா? விழி கிடைக்குமா? அபய கரம் கிடைக்குமா? குருநாதன் சரணத்தில் நிழல் கிடைக்குமா? எங்கள் குருநாதன் சரணத்தில் நிழல் கிடைக்குமா? நங்கூரம் போலே குருநாதன் கடைவிழி இருக்க, நங்கூரம் போலே குருநாதன் கடைவிழி இருக்க, சம்சார புயல் கண்டு மனம் அஞ்சுமா? சம்சார புயல் கண்டு மனம் அஞ்சுமா? நிஜமான அன்பை வைத்து எனதெல்லாம் அடியில் வைத்து, நிஜமான அன்பை வைத்து எனதெல்லாம் அடியில் வைத்து, உன் விழியோர படகில் எனக்கு இடம் கிடைக்குமா?